சென்ற காணொளியில் வேத முறைப்படியான நாலு யுகங்களை பற்றி பார்த்தோம். மேலும் வள்ளல் பெருமானார் நாலு யுகங்களையும் நான்கு மார்க்கமாக கூறுகின்றார்கள். அதில் முதலாவது களங்க மார்க்கம், இரண்டாவது திராவக மார்க்கம், மூன்றாவது நவநீத மார்க்கம், நான்காவது பஸ்ப மார்க்கம் என்று நம் சன்மார்க்க சங்க தலைவன் இந்த நான்கு யுகங்களை நான்கு மார்க்கமாகவே அமைத்து கூறியிருக்கின்றார்கள். அதில் நான்காவது யுகமான பஸ்ப மார்க்கத்துக்கு, அதாவது கலியுகத்தை பற்றி பெருமானார் கூறும்போது, மேற்குறித்த பஸ்மத்தை மேற்குறித்த வருஷத்தில், அதாவது நான்கு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் வருஷத்தில் முடித்து உட்கொண்ட புருஷனாகிய சித்தனுக்கு கலி புருஷன் என்று நாமம் வந்தது. மேற்படி பஸ்மத்தை இரண்டு தினத்தில் முடித்து கற்பங்கொண்டு தேக சித்தியை பெற்று திருசியப்படாமல், அதாவது வழி தவறாமல் மேற்படி புருஷன் தனது சங்கல்ப விகல்பங்களால் இவ்வுலகத்தை தோன்றலாதே அசைவுகள் செய்வித்து ஆட்டுகின்றான். இந்த யுகம் முடிவதற்கு இன்னும் இருபத்தி ஏழு ஆண்டு இருக்கின்றது. இதற்கு மேல் மேற்படி புருஷன் செயல் நடவாது, ஞான சித்தன் செயல் உண்டாம் என்று ஆங்கிரச வருடம் புரட்டாசி மாதம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் பெருமானார் கூறியிருக்கின்றார். இந்த கணக்கின்படியே பார்ப்போம். ஆங்கிரச புரட்டாசி மாதம் முதல் ஸ்ரீமுக புரட்டாசி வந்தால் வருடம் ஒன்று. அடுத்து பவ, யுவ, தாது, ஈஸ்வர, வெகுதானிய, பிரம்மாதி, விக்கிரம, விசு, சித்திரபானு, சுபானு, தாரண, பார்த்திப, விய, சர்வஜித்து, சர்வதாரி, விரோதி, விக்ருதி, கர, நந்தன, விஜய, ஜெய, மன்மத, துர்முகி, ஏ விளம்பி, விளம்பி. மேலும் விகாரி வருடம் புரட்டாசியோடு இருபத்தி ஏழு ஆண்டு முடிவடைகின்றது. இதற்கு ஆங்கில வருடம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆண்டாகும். இந்த ஆண்டோடு கலிப்புருஷன் ஆட்டம் அடங்கிவிட்டது. இனி ஞானசித்தன் செயல் உண்டாம் என்று பெருமானார் கூறுகின்றார். கலிப்புருஷன் ஆட்சி காலம் முடிந்து இந்த ஆண்டோடு நூத்தி இருபத்தி ஆறு ஆண்டுகளும் ஒரு மாதமும் ஆகின்றது. அது மட்டுமல்ல சன்மார்க்க அன்பர்களே, என் உறவுகளே, கவலை கொள்ளாமல் நீங்கள் நேர்வழியில் பெருமானாருடைய மார்க்கத்தை எடுத்து செல்லுங்கள். உங்கள் பின் ஒரு இசட் பாதுகாப்பு வள்ளல் பெருமானார் கொடுத்து உங்களை காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இந்த மார்க்கத்தை நம்பி உண்மை உணர்வுடனும் நித்திய ஒழுக்கத்துடனும் இருந்தால் மட்டும் போதுமானது. வள்ளல் பெருமானார் கூறுகின்றார் பாருங்கள். சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன், நித்திய ஞான நிறையமுது உண்டனன், நிந்தை உலகியர் சந்தையை விண்டனன், வஞ்சகர் அஞ்சினர் வாய்மூடி சென்றனர், வந்து திரும்பவும் வாயிலில் நின்றனர், தஞ்சம் எமக்கருள் சாமினி என்றனர், சன்மார்க்க சங்கத்தவர்களே வென்றனர். கவலை வேண்டாம், சத்தியம் சத்தியம் சத்தியம். சன்மார்க்க உறவுகள் வெல்வது நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். அக்காலம் வெகு தூரத்தில் இல்லை.